மக்கள் திலகம் சுடப்படுவதற்கு முன்பே ஆரம்பித்த அடிமை பெண் நின்று போய் அதன் பின்பு புதிய அடிமை பெண் தொடங்கப்பட்ட போது ஏறக்குறைய வேறு எந்த படப்பிடிப்பிலும் கலந்து கொள்ளாமல் அடிமை பெண்ணிலேயே மூழ்கி கிடந்தேன். அதற்கு காரணம் உண்டு. அடிமை பெண் நடந்து கொண்டிருந்த நேரம் ஸ்ரீதரின் சிவந்த மண் படம் தயாராகி கொண்டிருந்தது. சியாம் சுந்தர் மாஸ்டர் சொன்னதற்காக நான் அப்படத்திற்கு சென்று விட்டேன். இந்நிலையில் அடிமை பெண்ணுக்காக சண்டை பயிற்சியினை பார்வையிட்ட மக்கள் திலகம் சங்கர் எங்கே என்று கேட்டிருக்கிறார். நான் சிவந்த மண்ணுக்காக சென்றிருக்கும் விவரத்தை மாஸ்டர் சொன்னபோது கோபமாகிவிட்டார் மக்கள் திலகம். நீங்கள் மாஸ்டர், நீங்கள் எத்தனை படம் வேண்டுமானாலும் செய்யலாம், அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் எனக்கு ரிஹர்சல் பண்ணின ஆளை நீங்க எப்படி மாத்தினீங்க? சங்கர் வந்ததும் இந்த சீனை பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட்டார். பிறகு நான் வந்தபோது என்னை கடிந்து கொண்டார். தம்பி, சிவாஜி படத்துக்காக நீ போனது எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் இங்கே வேலையை அப்படியே விட்டுவிட்டு போனா அது தப்புதானே என்றார். அதன் பின் அடிமை பெண் முடியும் வரையிலும் நான் வேறெங்கும் அசையவில்லை. அடிமை பெண் தமிழ் திரைப்பட வரலாற்றில் வசூலிலும் தொழில்நுட்பத்திலும் பல சாதனைகள் செய்தது. படத்தில் பல உத்திகள் கையாளப்பட்டன. மக்கள் திலகத்தின் அயராத உழைப்பின் வெளிப்பாடு அந்த படத்தின் ஒவ்வொரு பிரேமிலும் நன்றாக தெரியும். அசோகனுடன் ஒரு காலை மடித்துக்கொண்டு வலையில் ஒரு சண்டை காட்சி. அந்த அற்புதமான காட்சியில் அசோகனுக்கு டூ நான் தான் போட்டேன். இன்று நினைத்தாலும் அந்த ஒற்றைக்கால் சண்டை பசுமை மாறாத அதே வலியை ஏற்படுத்துகிறது. அந்த சண்டை காட்சியில் மக்கள் திலகம் எடுத்துக்கொண்ட சிரமத்தை நான் எடுத்து கூறினால் அது உங்களுக்கு புரியாது. அதேபோல் சிங்கத்துடன் மக்கள் திலகம் போரிடுவதாக ஒரு காட்சி இருந்தது. இதில் அந்த சிங்கத்தை பற்றி முக்கியமாக குறிப்பிட வேண்டும். அடிமை பெண்ணுக்காக நடிக்க வந்ததிலிருந்து அதற்கு வயிறு முட்ட தீனி, குடிக்க குடம் குடமாக பால். அந்த சிங்கத்தை பழக்கப்படுத்தியவரே அதிசயித்து போனார். நானே கூட இந்த சிங்கத்தை இப்படி கவனித்து கொண்டது கிடையாது என்று அவர் மகிழ்ந்து சொன்ன வார்த்தைகள் மக்கள் திலகத்தின் பிரதிபலிப்பாகவே இருந்தது. சிங்கத்தை வீழ்த்தி அதன் வாயை கிழிப்பது போன்ற காட்சிக்காக மயக்க மருந்து கொடுத்திருந்தோம். மக்கள் திலகமும் துணிச்சலாக சிங்கத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு அதன் வாயை திறக்க முயற்சி செய்தார். ஆனால் அது மயக்க நிலையிலும் கூட வாயை இறுக மூடிக்கொண்டிருந்தது. வாயை பிளக்க முயற்சித்த போதெல்லாம் உரு உரு என்று கர்ஜித்தது. எங்களுக்கோ பயம், திடீரென எழுந்து அடித்து விட்டால். ஆனால் மக்கள் திலகம் மிக துணிவுடன் அந்த காட்சியை சிறப்பாக செய்து முடித்தார்.
ராஜஸ்தான் பாலைவனத்தில் நூற்றுக்கணக்கான ஒட்டகங்கள் நடந்து வருவது போன்ற காட்சி. அந்த ஒட்டகங்களுக்காக லாரி லாரியாக தண்ணீர் வரவழைத்த மக்கள் திலகம், ஊன் வாலா என்ற ஒட்டக ஓட்டிகளும் தொழில்நுட்ப கலைஞர்களும் தாகத்தில் தவிக்கும் போது தண்ணீருக்கு பதிலாக லாரி லாரியாக கொக்கோ கோலா வரவழைத்து அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திவிட்டார். அச்சா படம் ஆத்மிகே என்று மொத்த ஒட்டக ஓட்டிகளும் மக்கள் திலகத்தின் மனிதநேயத்தைக் கண்டு பாராட்டியது இன்னமும் காதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அதேபோல்தான் ஜெய்ப்பூர் அரண்மனையில் படப்பிடிப்பு நடந்தபோது நிவாரண நிதியாக ராஜஸ்தான் முதல்வரிடம் பெருந்தொகையை வழங்கினார். இந்த செய்திதான் அப்போது ராஜஸ்தான் முழுக்க தலைப்பு செய்தியாக இருந்தது. இந்தி நடிகர்கள் பலர் வந்து சென்றும் பணம் தரவில்லை. தமிழ் திரையுலகின் எம்ஜிஆர் வழங்கிய போது வேறு யாரும் வழங்கியதில்லை என்று பத்திரிகைகள் புகழ்ந்து எழுதி தள்ளின. ராஜஸ்தானில் படப்பிடிப்பு முடியும் வரை படத்தில் மட்டுமல்லாது உண்மையிலேயே ஒரு ஹீரோவாகத்தான் ராஜஸ்தான் மக்கள் நமது மக்கள் திலகத்தை பார்த்து மகிழ்ந்தார்கள். கிராமத்தையும் வயலையும் மையப்படுத்தி எடுக்கப்பட்ட படம் விவசாயி. அதில் எனக்கு ஒரு வேடம் கொடுத்து செய்ய சொன்னார். வயலில் மருந்து அடித்து கொண்டிருப்பேன். அப்போது என்னிடமிருந்து நம்பியார் மருந்தடிக்கும் எந்திரத்தை பறித்து கொண்டு அதில் விஷம் கலந்து தெளிப்பார். நான் எம்ஜிஆரிடம் சென்று முறையிடுவேன். உடனே அவர் நம்பியாரை எதிர்கொள்வார். அந்த சண்டை காட்சியில் முகமூடி அணிந்து வரும் நம்பியாரை காட்டும் போதெல்லாம் பின்னணி இசை மிரட்டலாக இருக்கும். திடீரென நம்பியார் எங்கே இருந்து வெளிப்படுவாரோ, எம்ஜிஆர் அந்த விஷப்புகையில் சிக்கிக் கொள்வாரோ என்ற பதைப்பதைப்பு ஏற்படும் பார்வையாளர் அவர்களுக்கு. மாட்டுக்கார வேலன் படத்தின் கிளைமாக்ஸ் சண்டை காட்சிக்கான ஒத்திகையில் இருந்தபோது பக்கத்து செட்டில் சிவாஜி கணேசன் அவர்களின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் சிவாஜி கணேசன் அவர்கள் எங்கள் செட்டை பார்க்க வந்தார். என்னப்பா ஒரு வாரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அண்ணன் படமாச்சே, உங்களுக்கெல்லாம் வேலை அதிகமாகத்தான் இருக்கும் என்று செட்டை சுற்றி பார்த்து பாராட்டிவிட்டு போனார். கிளைமேக்ஸ் காட்சி என்பதால் சண்டை காட்சியில் மிகுந்த ஈடுபாடுடன் நடித்து கொண்டிருந்தார் மக்கள் திலகம். இரண்டு கைகளிலும் கம்பியை எடுத்துக்கொண்டு சண்டையிடும் அந்த காட்சியை சிறப்பாக செய்தார். எனக்கு தெரிந்து செடுக்குச்சி விளையாடும் தமிழ் நடிகரில் அவர்தான் நிகரற்றவர். அதே சண்டையில் கண்ணாடி வளையத்தை உடைத்து கொண்டு அந்த அந்தரங்கத்துள் நுழையும்படி ஒரு காட்சி. டூ போடலாம் என்று சொன்னபோது பதறிப்போய் தடுத்தார். ஏனென்றால் கண்ணாடிகளை உடைப்பதில் நம்சு வாத்தியார் என்பவர்தான் மிக பிரபலமானவர். ஆனால் அவர் அப்போதுதான் வயிற்றில் கண்ணாடி கிழித்து காயம்பட்டு தேடிக்கொண்டு வந்தார். அவர்தான் அந்த காட்சியை செய்ய போகிறார் என்றதும் பிடிவாதமாக தடுத்து விட்டார் மக்கள் திலகம்.
அந்த கண்ணாடி உடைக்கிறதுக்கு அவர் எவ்வளவு வாங்குவாரோ அதை கொடுத்திடலாம் என்று பிடிவாதமாக மறுத்துவிட்டார். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.